எங்க ரேஷன் கடையில் அரிசி வாங்கய்யா, சாக்கு மூட்டையோட கிளம்பியாச்சே.
சாக்கை பார்த்தோன்னே ரேஷன் கடை ஆகுமா?
ஆ ஆ
ம், உள்ள வரத்த போறோம்.
உடங்க பறிக்கவா? எது
சாக்கோட இல்ல இல்ல, ஐயோ யார் காதுல விழல, நல்லது. சாக்கோட இப்ப எங்க போறோம்னா பனங்காய் பறிக்க போறோம். நம்ம வீடு சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா பனங்காடு தான். தினமும் நைட்டு டம்மு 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 டம்முன்னு பனங்காய் விடுது. பனங்காய் வாசமும் நம்மளை இழுக்குது. அடிக்கடி பனங்காய் வந்து சுட்டு சாப்பிட மாட்டோம், எப்பயாவது நம்மளுக்கு ஆசை வரும்ல. அதனால இன்னைக்கு வந்து பனங்காய் பொறக்க போறோம்.
பேண்ட் ஒரு தடவை.
நிறைய பேர் பனங்காய் பொறிக்க வந்து கொட்டைக்குழி போட்டு கிழங்கு எடுப்பாங்க.
ஆமா,
அந்த பக்கம் கால வைக்காதீங்க. போவோம் போலாம் ரைட்.
ஏற்கனவே
ஏய், என் செருப்பு ஒண்ணு காணோம் காணும் தேடினேன்.
போலாம் போலாம்
இங்க யாரையும் ஒண்ணு இதுக்குள்ள தூக்கி போட்டிருக்கானுங்க.
இல்லையே
எது இந்த செருப்பு?
நான் எப்படியா போக முடியும் இதுக்குள்ள?
இதுக்குள்ள எப்படி செருப்பு வந்துச்சு? அட நீங்க செருப்பு போட்டாங்க காட்டுக்குள்ள பேய் சிங்கம் புலிலாம் வரும். எத்தாச்சி எங்க இருக்கு?
இந்த அது நடுக்குள்ள தூக்கி போட்டிருக்கானுங்க.
அது எப்படி தெரியும்?
கொடைக்குழி இங்க
ஆசை ஆசையா இன்னும் பார்க்கறேன்.
ஆசை ஆசையா இன்னுமா அந்த மிட்டாய் இருக்குது?
சொல்லிடுறேன், இதான் கடைசி. இனிமே கேட்ட உடனே அடி பின்னிடுவேன்.
இல்ல ஆசை ஆசையா இன்னுமா அந்த மிட்டாய் இருக்கு?
ஏ சிரிச்சு நீ ரொம்ப கஷ்டப்பட்டு காமெடி பண்ணிக்கிறேன்.
நைன்டி கிட்ஸோட மிட்டாய்.
ஆசை
என்ன பனங்காய் எல்லாம் இங்க காஞ்சு கொட்டையா மாறிட்டு இப்போ வந்து பனங்காய் தேட வந்தீங்கன்னா
இருக்கும்பா இருக்கலாங்களா? அங்க வெட்டி பார்த்தோம். ஆ, நொங்கெல்லாம் குடிச்சிட்டு வந்தோம். அம்மா தெரியுமா உனக்கு? அம்மா பிச்சு பாரு, இங்க கிடக்கு பழங்க. இல்ல இங்க என்ன
பனங்கான்னு சொல்லி உடங்கா வெடிக்கல என்ன?
இந்தா இந்தாவா
இந்த செருப்பு போடாம
பழங்க, இந்தாவா பழங்க, குடுங்க பழங்காவ.
அது பணம் அது எங்க ஏ பாதை இருக்குன்னு உன் பாட்டுல நடந்துகிட்டு இருக்க.
ஏன் அங்கிட்ட எங்க பருத்தா? அது என்னமோ ஒரு இது, எனக்கு ஒரு கிணறு.
ஏ தலையில விழுந்துருவான் பணங்க.
அது ஆம்பளை பழம் மரம்.
ஆம்பளை பனை மரமா? ஏன்னா பனையில ஆம்பளை பனை மரம் பொம்பளை பனை மரம் இருக்கா என்ன?
ஆமா இருக்கு பனங்கா
பொடி ரெண்டு பழங்க
ஏ அது என்ன காமிய, அது உள்ள பணம் கொட்டை கொட்டை விழுந்து பனை ஆயிடுச்சியே.
நொங்கு. அதான்
அப்பா,
இது வந்து எப்படின்னா
ரெண்டு பழங்க எடுத்துட்டேன்.
இந்த பணம் இதெல்லாம் பனைமரமாக எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகணும். அப்பதான் இதே பெரிய பனைமரமாகும் எங்க பிள்ளைகளுக்கெல்லாம்.
யாரோ கொட்டைக்குழி போட்டிருக்காங்கன்னு போட்டு கிழங்கு எடுத்துக்கலாமா?
அது இது வளரும் நம்ம பிள்ளை சிலர்
இனிமேட்டு இதுல கிழங்கு இருக்காது, இது ப மரமாயி.
நீங்க தோண்டி காமிசுமி எப்படி நான் தோண்டி பாக்க நெசமா தான் தோண்டி பார்ப்போம் எப்படி இருக்கு.
ஆ
ஒன்னே ஒன்று மட்டும் தோண்டுங்க. இந்த இந்த தனியாக உள்ளதை மட்டும் தோண்டுங்க.
இல்ல எதுவும் சொல்லுமா?
இந்த அம்மா அம்மா இங்க பாருங்க. இந்தா.
சரி, யாராவது இடத்துக்காரவங்க வந்து இதை தோன்றதை பார்த்தா என்ன பண்ணுவாங்க?
அம்மா
தாத்தா பார்த்துட்டு போறான். இங்க இங்க எடு.
அம்மா இந்தம்மா.
ஒரு பனங்காய் நம்ம தூக்கி போடுமா?
பணங்காமா தண்ணியா ஒளி வருது.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? என்ன என்ன இழைச்சாச்சா?
கிழங்கு இருக்குள்ள வரமா
சொல்லி முடிஞ்சா? நீங்கெல்லாம் ஒரு
ஒரு
ஆர்டிஸ்ட்னு
நீங்கெல்லாம் ஒரு கம்மாருக்காரன்னு வெளியே சொல்லிக்கிட்டு, நீங்கெல்லாம் ஒரு கம்மாருக்காரன்னு வெளியே சொல்லிக்கிட்டு தெரியாது.
ஆர்டிஸ்ட்
அது கடல்ல மீன் பிடிக்கலைன்னா கேட்கணும்.
ஏய் பார்த்து வாங்க,
சொல்லுங்க இவி நீ செருப்பும் போடல ஒன்றும் போடல.
பாம்பு நிறைய இந்த காட்டுக்குள்ள தெரியுது உண்மையாவே. அந்த அங்கிட்ட கண்டிப்பா கண்ணாடி விரியும், சுருட்டை விரியும் எல்லாம் அம்புட்டு இருப்பான்.
இப்ப இந்த பணம் வழக்கில் எப்படி நாலு பாம்பு இருக்கும்? நீங்க பனங்காய் வரக்க போன மாதிரி தெரியலையே, பள்ளிக்கூடம் போன மாதிரில போறியே.
ஆனா அந்த பக்கம் வாங்க அல்ல இங்கிட்டும் ஒரு பணங்கா சுத்தி இருக்காங்க.
பனங்காய் காலம் முடிஞ்சிட்டு இப்போ வந்துக்கிட்டு பனங்காய் வேற வந்ததுக்கு வேற உரைக்கிட்டு போங்க.
சும்மா இருங்க. அப்புறம் அந்த அக்கா பணங்க கொண்டு வந்தாங்க.
எந்தக்கா?
நான் அந்த அங்கிட்டு இடத்துக்கு தண்ணியில போவாங்கல்ல ஒரு அக்கா,
ஆ
அங்கிட்டு இடத்துக்கு தண்ணியில போவாங்கல்ல ஒரு அக்கா, அந்த அக்கா போறா.
என்ன அந்த ஜீவன் நடந்து போயிடுச்சு,
ஐயா காணாம போனா உங்க மேல வேற பதில் சொல்ல முடியாது.
புளி அடைச்சிரும்.
ஒருவேளை பழைய வீட்டு யாபத்துல அங்க நேரா போறாளா? ஒரு பணங்கா
ஆத்தா குந்தாணி, நீங்க பணம் வரக்க போதுங்கிட்டு வாங்க.
என்ன மூணு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் சின்ன பிள்ளைதான் பழங்க பறக்க போகும்டா.
ஆ
பயங்கரமா அந்த பழங்காய் எடுக்கிறதுக்கு எங்க அம்மா ஒரு டெக்னிக் சொல்லி தந்திருக்காங்க.
எப்படி என்னன்னு
பனங்காய் எப்பயும் இடிய தேரம் கையை வச்சு எடுத்துக்கூடாதான், ஒரு ஒத்த உதஞ்சா எடுக்கணும், இல்லைன்னா பேய் மண்டையா இருக்குமா அது.
கிறங்கமுடா இது. இப்படி ஒரு இப்படி ஒரு உதாரணத்தை நான் வாழ்க்கையில பாத்துடுறா
பாம்பு இது
இல்ல இப்படிதான்
பணங்காய் எடுக்க.
வந்துட போகுது.
சொன்னாங்க, சொல்லி பயன்படுத்தி பயன்படுத்தி வச்சுட்டாங்க.
உண்மையாவாம்மா? அது காலமா கட்டினா பேய்
சுமி,
ஆஹ்
மண்டை.
இந்த நம்ம சின்ன பிள்ளையில பச்சை ஊத்துவோமே, அது மாதிரி ஏதாவது பச்சை ஊத்திய?
எங்க இருக்கு? ஐயோ ஆண்டவரே,
எங்க வர நடிக்க கல்றாய்க்கு போயிருமா சொல்லுங்க.
ஏ பணங்க சுமி, இந்த பணங்க
இங்க இங்க பாத்துட்டு அம்மா
பாவண்டா, நாலஞ்சு குருவி கொத்தி தின்னுட்டு இருந்துச்சா.
இங்க. ஏ
கொட்டைக்குதான் ஒரு பக்கமா அரிச்சு அவை அவிக்கலாம்.
குருவி கத்தி குருவி கத்திக்கிட்டு
இங்க அத்தாச்சியை காணோம்.
அவங்க போயிட்டாங்களே.
ஏ மலர் புள்ள,
எங்க இருக்காவா?
ஏமா உங்களுமே நான் பொண்டாட்டி வீட்டுக்கு விட்டால போயிட்டாளா?
இங்க பாருங்க, எத்தனை பெரிய வீடு கட்டி இருக்குன்னு பாருங்க.
இங்க
குருவி இந்த பின்னாடி ஓட்டா முன்னாடி ஓட்டா.
சுமி மரங்கத்தி பறவை வீடு கட்டி வச்சிருக்கு. உள்ள பாம்பு இருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, இந்த வந்து பணங்காவ தேடவா இல்ல அவளை தேடையா?
இன்னும் ஓடுதுடா உள்ளக்க. ஆ
தெரியுமா உங்க
என்ன இப்போ பணங்காவங்க
அவளையும் காணுமே.
செஸ்கிலியா தச்சியங்கானா
அதான் சொல்றேன், பணங்காவ தேடையா அவளை தேடையா?
வீட்டுக்கு
எங்கே போனா
வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படியே நான்
தாச்சே
நான் கூப்பிடும் போதெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
கூப்பிடிய.
ஐயா, பாம்பையும் போட்டுருச்சா?
ஏ
பாம்பையும் போட்டுருச்சா? இப்படி அங்கிட்டு வா.
இல்ல என்ன
தெரியல.
என்னாச்சு? எங்கத்தா ஆளைய காணோம்.
தெரியலையே. நீ வந்தது செஸ்கிலியோடைய செஸ்கிலிய தாச்சியோடையா இல்ல பேயோடையா?
எப்பா நான் கூப்பிட்டோன்னே அவங்க போயிட்டாங்க
நல்ல கதையா இருக்கே.
என்ன
வீட்டுக்கு. அம்மா ஏற்கனவே வீட்டுக்கு இல்ல இல்ல நான் கத்தும் போதெல்லாம் போயிட்டாங்க.
அட வீட்டுக்கிட்ட பாடுறா அவ இருக்காளான்னு. பேயோட தான் வந்துட்டோம் தெரியல. ஏற்கனவே ஒரு பேய் தான் வீடியோ எடுத்துட்டு வருது.
நான் கத்தும் போதே இங்க நான் இப்படி தாத்தா காமிச்சிட்டான். இப்படியே நேரா இப்படியே போனாங்க.
எங்கிட்டே போனா?
ஆஹா,
போட்டுட்டு போல.
பணங்க தேட வந்து இப்போ அவங்கள தேடுற நிலைமை ஆகி போச்சுடா.
நான் அம்மா போய் அவங்க வீட்டுக்கார விட்டு சொல்லிடுவோம், அவங்க பொண்டாட்டியை காண வேணும்னா போய் தேடி கண்டுபிடிச்சிக்கிங்க. வேற உங்க பொண்டாட்டியை காணோம், உங்களுக்கு பொண்டாட்டி என்ன போய் தேடி கண்டுபிடிங்க. ஆமா, எங்களோட விடுதலைக்குள்ள போய் உட்காந்துட்டாளா? ஏன் பேச? ஆமா, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம்.
எங்கிட்டே போனா?
அட செத்தனாயே. ஐயோ, இத திரும்ப வீட்டுக்கு குடிச்சாளா?
என்ன எங்க
அந்த அங்கிட்டு இருந்து வருது குண்டாச்சி வீட்டுல இருந்து. அந்த வருது வருது வீட்டுக்கு வந்தா
மறுபடியும் எதுக்கு போனாங்க?
தெரியலையே ஆண்டவரே.
எங்க
இந்த வர்றல்ல, இந்த கருவை இருக்கனால தெரியலண்டா.
இந்த
வாங்க. நீங்க பனங்காய் வரைக்கும் கிழிச்சு முடியல. இல்ல பொடி வீட்டுக்கு.
பயந்துட்டோம்.
பைத்தியம், எந்திக்க முடியல, நடக்க முடியல. என்னடா?
ஆமா ஒரு ஐடியா.
ம்.
இந்த வில்லுக்காரங்கெல்லாம் இல்ல கொட்டைக்குழி போடுறதுக்காக பனங்காய் பறிக்க விட்டுருப்பாங்க.
ஆ ஆ
அதில் ஒரு நல்ல பனங்காய் பார்த்து கலான்னு போட்டிடுவோமா?
ம்.
ஆனால் இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா நான் சாகணுமா? ஆளை பாருங்க,
அவ்வளவு செல்ல இருக்காங்க. சின்ன வயசுல இப்படிதான் விளையாடும்.
புள்ளிய பாருங்க. அம்மா இங்கிட்டு வாம்மா, ஓலைக்குள்ள போகாதம்மா.
இந்த இதை வச்சுதானே விளையாடணும். இங்க அம்மா இங்க பாருமா, தரை இப்படி இப்படி பண்ணிருக்காங்கம்மா.
இதுல என்னமோ போட்டிருக்காங்க.
கொட்டைக்குழி ஏதாவது போட்டிருப்பாங்க.
ஆமா ஏதோ போட்டிருக்காங்க. மனுஷ பைய கால் படம் பட்டுச்சுன்னா எடுங்க வீடியோ.
ம்.
இந்த மனுஷ பைய கால் தடம் பட்டுச்சுன்னா எல்லா இடமும் பொசுங்கி போகும். அதனால இதுல எவனாலும் மீச்சிட்டா வர்ற கிழங்கு வரான்னு சொல்லிட்டு எப்படி ஓலை போட்டு வச்சிருக்காங்க. அவ்வளவுக்கு ஒரு சொல்ல
ஏய் மிக்க இங்கிட்டு வா போ.
அம்மா எனக்கு ஒரு லைட்டு கிடைச்சிருக்கு கீழே.
ம்
பா லைட்டு கிடைச்சிருக்கு.
இங்கே வாங்க, அங்கேயேதான் எங்கம்மா
பனங்காய் இல்லை சும்மி வா.
பணங்க இல்லைன்றதை விட பணங்கா பறக்கிட்டு போயிட்டாங்க. அப்பெல்லாம் அந்த அக்கா பையனவே கொண்டு வந்தாங்க. அங்க அவங்க இடத்துல போய் கொட்டை போடு.
பனங்காய் வரைக்கும் போனா எங்கே போனீங்க நீங்கள்?
நாங்க கூட மாடு அதுக்கு மேல இருக்குமா, எல்லாத்தையும் திண்டு போட்டிருக்கு.
என்னப்ப
பனங்காப்புலத்தையும்.
மாடு எங்க போனாங்க? மாடு இங்க
இந்த அந்த பக்கம் முடி.
கிருஷ்ணனு நைட்டு உப்பு கறி வேணுமா?
எனக்கு அந்த
சேவலா கோழியா?
சேவலா போண்டா கோழியா?
எனக்கு சேவல் விட சேவல்.
பிடிச்சிட்டு வாங்க,
போண்டா கோழியா? இந்த போண்டா கோழி.
பிடிச்சிட்டு வாங்க.
உங்க இருக்காங்க அந்த மரத்துல.
எல்லா பக்கமும் சுத்தியாச்சு. நோ பனங்கா. இன்னைக்கு பனங்கா ஆசையில மண்ணு
என்னன்றது பனங்காய் சாப்பிடலாம்.
ஏதாவது செவுரா பார்த்து போய் முட்டுங்க. என்னன்றது?
ஏ ரெண்டு பனங்க கிடச்சது. கடிச்ச பனங்க அணில் அடிச்சது.
என்ன அடிச்சது?
அது பழங்க நான் எடுத்து வந்தது.
அணில் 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 அடிச்சது. பழம் டேஸ்டா இருக்கும். அதனாலதான் அவன் கடிச்சு போட்டிருக்கான். நம்ம அதை போய் வேணா சுட்டு திம்ப. வேற என்ன வேணா. அன்னைக்கு சும்மா அந்த அந்த நம்ம பழைய வீட்டுக்கு போயிட்டு வரும்போது எங்களுக்குள்ள எவ்வளவு பணம் கிடந்துச்சு. போட்டு போட்டு போனோம். தேவைப்படும் போது எதுவும் கிடைக்காது. உண்மையா தான் சொல்றேன்.
அம்மா அம்மா ஏர்போர்ட்டுக்கு போகும்போதெல்லாம் இதெல்லாம் நிறைய
ஆ.
பழைய வீட்டுல இருந்து.
பார்த்தேன்.